எஸ்டிபி கட்சியின் மாநில தலைவர், தமிழக வாழ்வுரிமை கூட்டமைப்பு தொடங்கப்பட்ட 2011ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரையில் அரசியல் களத்தில் யார் யாருடன் கூட்டணி இருந்தாலும் தமிழர் நிறத்தில் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற எமது உறவுகளுக்காக ஏற்படுகின்ற பிரச்சனைகளில் சமரசமற்று களத்தில் கைகோர்க்கின்ற மாபெரும் இயக்கம் எஸ்டிபி என்கிற அந்த உணர்வோடு இன்றைய அரசியல் களத்தில் எஸ்டிபி கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருந்தாலும் அதன் சார்பாக முன்னாள் அமைச்சர், முன்னாள் பேரவைத் தலைவர் மாண்புமிகு மதிப்பிற்குரிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் வருகை தந்திருந்தாலும் எங்கள் உறவு என்பது 2011இலிருந்து இன்று வரையில் எஸ்டிபியோடு தொடங்குகிறது. இது இடையில் வந்த உறவல்ல, இது நிரந்தரமான உறவு. உலகம் முழுவதும் வாழ்கின்ற எம் தமிழ் மக்களுக்காகவும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற எம் இஸ்லாமிய உறவுகளுக்காகவும் எங்கு எந்த அநியாய அக்கிரமங்களை ஆதிக்க அரசுகள் செய்தாலும் அதை தட்டி கேட்கின்ற களத்தில் நிற்கின்ற மகத்தான இயக்கம் எஸ்டிபி கட்சி. அந்த கட்சி இந்த பேரணியை ஒழுங்கு செய்த போது அரசின் சார்பாக காவல்துறை உயரதிகாரிகள் நம்முடைய முபாரக் அவர்களை தொடர்பு கொண்டு அனுமதி இல்லை, ஒரு அடி எடுத்து வைத்தாலும் உங்களை கைது செய்வோம் என்று சொன்னபோது நீங்கள் கைது செய்து கொள்ளுங்கள், அதை பற்றி கவலை இல்லை, நாங்கள் போராட்ட களத்திற்கு வருகிறோம் என்று அறிவித்தார்கள். காலை என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் நான் இந்த இடத்திற்கு நேரடியாக வருகிறேன் என்று சொல்லியிருந்தேன். இந்த இடம் வரை பேரணியாக செல்வதற்கு அனுமதி இல்லை, ஆதலால் கைது செய்கின்ற இடத்திற்கே வந்துவிடுங்கள் என்று சொன்னார். கவலைப்படாதீர்கள் தோழரே, இன்றைக்கு காவல்துறையில் பல்வேறு உயரதிகாரிகள் புதியவர்களாக இருக்கிறார்கள். 14 ஆண்டு காலம் இந்த மண்ணில் நடந்த அத்தனை அநியாய அக்கிரம அட்டூழியங்களுக்கும் எஸ்டிபி கட்சியும் அன்றைக்கு இருந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவும் ஒரு இந்திய ராணுவத்துக்கு நிகரான அமைப்பாக என்னோடு கைகோர்த்திருந்திருக்கிறார்கள். எஸ்டிபியின் துணை அமைப்பாகவும் நட்பு அமைப்பாக இருக்கிற பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா நடத்திய மாபெரும் அணிவகுப்பு மரியாதையிலே அணிவகுப்பு நிகழ்வுகளிலே பல கட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன். தமிழ்நாடு காவலரை தவிர நம்முடைய CISF என்று சொல்லக்கூடிய இந்திய துணைப்படை போன்று மிகச் சிறப்பாக அணிவகுத்து சட்ட ஒழுங்கை பாதுகாத்து பொதுமக்களுக்கு ஒன்றென்றால் தன் உயிரையும் தருகின்ற ரத்தத்தையும் தருகின்ற ஆற்றல் மறவர் படைதான் எஸ்டிபியும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவும். பாசிச பாரதிய ஜனதா அரசுக்கு வேண்டுமானால் அவர்கள் போர்க்குணம் கொண்டவர்களாக தெரியலாம், அல்லது அரசுக்கு சவால் விடுகிற இயக்கமாக தெரியலாம். அந்த அடிப்படையில் பாசிச பாரதிய அரசுக்கு தெரிகின்ற அதே பார்வை கொண்டு அதே கண் கொண்டு என் தோழமை நண்பன் நம்முடைய நெல்லை முபாரக் தலைமையில் நடைபெறுகிற இந்த பேரணியை நீங்கள் பார்க்க கூடாது.
தொடர்பெடுத்து முதலமைச்சர் அலுவலகத்தோடு பேசினேன், தமிழ்நாட்டுடைய காவல்துறை உளவு பிரிவுடைய தலைவரோடு பேசினேன், சென்னை மாநகரத்தினுடைய காவல்துறை அதிகாரிகளோடு பேசினேன், உளவு பிரிவினுடைய SSP என்று சொல்லக்கூடிய உயர் அதிகாரிகளோடு பேசினேன். நான் பொறுப்பேற்கிறேன். 14 ஆண்டு காலம் இந்த மண்ணில் SDPI நடத்திய எந்த போராட்டத்திலையும் இன்றைக்கு பாசிச பாரதிய ஜனதா கும்பல்கள் போல் அப்பாவி பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல்களையும் மிரட்டல்களையும் விட்டதில்லை. பிரியாணி குண்டாகளை தூக்கி ஓடியதில்லை. பல்லாயிரக்கணக்கான என் தாய் தமிழ் உறவுகளுக்கு இந்த மழை காலங்களில் பிரியாணிகளை வழங்கிய அமைப்பு. தமிழுடைய பண்பாட்டு மீட்சி மீட்பிற்கு ஜல்லிக்கட்டின் போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்த போது அத்தனை இடத்திலும் களத்தில் இறங்கி அற்புதமான ஊட்டச்சத்தான பிரியாணியை வழங்கியது SDPI. அதனால இது அண்டாவை தூக்கிட்டு போற கூட்டம் இல்ல, இது அண்டை மாநில மக்களுக்கும் அன்புகரம் நீட்டுகிற அற்புதமான அரசியல் இயக்கம். அதுவும் நம்முடைய நெல்லை முபாரக் அவருடைய ஆளுமைகள் தோழமைகள் மிகவும் பண்பானவர்கள், பாசக்காரர்கள். நீங்கள் வேண்டுமானால் அனுமதியை கொடுங்கள், பேரணியை நடத்தி காட்டுகிறோம். உங்கள் காவல்துறையை விட எங்கள் நண்பர்கள் கைகோர்த்து அமைதியாக அழைத்துச் செல்வார்கள் என்று சொன்னேன். தோழரிடத்திலே தொடர்பு கொண்டு சொன்னேன், ஒரு 5 நிமிடம் பொறுங்கள் என்று சொன்னேன். சொல்லிவிட்டு நான் பேசிய பிறகு காவல்துறையினுடைய உளவுத்துறை தலைவரும் உயரதிகாரிகளும் என்னை தொடர்பு கொண்டு சொன்னார்கள், உங்களோடு அவர் இருக்கிறார் என்பது தெரியும், நீங்கள் எங்களோடு இருக்கிறீர்கள், நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு செல்கிறீர்களா என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், இந்த ஆர்ப்பாட்ட பேரணிக்கல்ல, அதிமுக திமுகவோடு யார் எவரோடு கூட்டணி இருந்தாலும் இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற அத்தனை தலைவர்களும், இங்கு வாழ்த்தி சென்றிருக்கிற அண்ணன் ஜெயக்குமாரை தவிர அத்தனை தலைவர்களும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பிலே இருக்கிற ஒற்றுமையாக இருக்கிற தலைவர்கள். நாங்க தான் மேடை ஏறுறோம். இங்க தோழர் தியாகுவோ, இங்கே என்னுடைய அருமை நண்பர் நம்முடைய திருமுருகன் காந்தியோ, வழக்கறிஞர் பாப்பா மோகனோ, என் அருமை சகோதரி ராஜேஸ்வரியோ, அடிகளாரோ, இன்னும் வருகிறது வாழ்த்திருக்கிற எந்த என் உறவுகளும் சிறிதேனும் வன்முறைக்கு இடம் கொடுக்க முடியாத என் தமிழ் சமூகத்தின் வாழ்வுக்கு உரிமைக்காக விழுகின்ற அடியை தங்கள் மீது வாங்கக்கூடிய சமூகத்தின் மாற்றத்திற்கான தலைமைகள். ஆதலால் நாங்கள் புறப்படுகிறோம் பேரணிக்கு என்று சொன்னபடியே உடனடியாக தலைவரை தொடர்பு கொண்டு உடனடியாக உங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது என்று சொன்னார்கள். இந்த சிறு கம்யூனிகேஷன் என்ன அப்படின்னா, சில அதிகாரிகள் நம்மளை பார்த்தா பயப்படுறான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த பயம் இருக்கணும் தான். அப்புறம் சொல்ல வேண்டிய நல்ல அதிகாரி சொன்ன பிறகு நீங்க தாராளமா பேரணியை நடத்திங்க அப்படி என்று சொல்லி கடைசியில நம்ம தியாகத்தோட சொன்ன மாதிரி எப்ப பார்த்தாலும் இந்த கூவ நாத்து முடிச்ச ஓரத்துல தான் விடுறீங்க, பேரணி கேட்டது இந்த வழி. அதனால அவர் சொன்ன மாதிரி தொடர்ச்சியாக இங்கு பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருக்கிற என் தாய்மார்களும் உறவுகளும் இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்வையோடு வருகின்ற அந்த வாய்ப்பை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஜனநாயக சக்திகளுக்கு வழங்க வேண்டும். இங்கே இருக்கிற தியாகம், இங்கே இருக்கிற ராஜேஸ்வரியும், இங்கே இருக்கிற திருமுருகன் காந்தியும், தாங்கள் எல்லாம் கடந்த கதையே நம்முடைய நெல்லை முபாரக்கும் நம்முடைய ஜகலான் பாய் அவர்கள் தலைவராக இருக்கின்ற போது 10 ஆண்டு காலம் இந்த கூட்டமைப்பு தான் இந்த மண்ணிலே இந்த பாசிச சக்திகளை வீழ்த்துவதற்கு நாங்கள் அணிவகுத்து நடத்திய போராட்டங்கள் ஒன்று சேர்ப்புதான் ஆட்சி மாற்றத்திற்கு அடிகோலியது. அப்படி ஆட்சி மாற்றத்திற்கு அடிகோலியதிலே பெரும்பான்மையாக சிந்தாமல் சிதறாமல் வாக்களித்த எமது இஸ்லாமிய உறவுகள் வாக்குகளோடு தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். ஆக உங்களிடத்தில் வேண்டுவது, தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக நம்முடைய தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டமைப்பில் ஏகமனதாக அன்றைக்கு 150க்கு மேற்பட்ட தலைவர்கள் ஒன்று கூடி நாட்டுடைய முதலமைச்சரிடத்திலே வைத்த கோரிக்கை என்பது, உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சாதிகளுக்கும் அவர்கள் எண்ணிக்கை ஏற்றவாறு சமூக நீதியை வழங்குங்கள் முதலமைச்சர், அதற்கு உங்களை சந்திப்பதற்கு நேரம் தாருங்கள் என்று கேட்டிருக்கிறோம். முதலமைச்சரிடமிருந்து நீங்க 150 பேரை கூட்டம் வந்தா கோட்டையில நான் எங்க உட்கார்ந்து பேசுறதுன்னு கேட்டாங்க. இது கூட்டமைப்பு 14 ஆண்டு காலம் நாங்க கட்டி காத்து நடத்திட்டு வரோம். இதுல 10 பேர் வாங்க 20 பேர் வாங்கலாம் கூப்பிடாதீங்க. நாமக்கல் மாளிகையில் இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்களையும் கூடி பேசுகின்ற அந்த இடத்தில் எங்கள் முபாரக்கோடும் திருமுருகனோடும் தியாகோடும் எங்கள் ராஜேஸ்வரியோடும் நாங்க வரேன்னு சொல்லியிருக்கிறேன். கூட்டமைப்புல இன்னைக்கு இருக்கிற சிபிஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள், நம்முடைய பல அரசியல் கட்சிகள், மனிதநேய மக்கள் கட்சி, எல்லா கட்சியும் இருக்கு, ஷெரீப் உட்பட தடாரஹிம் உட்பட எல்லாரும் வர எங்களுடைய கருத்துக்களுக்காக நேரத்தை ஒதுக்கி முதலமைச்சர் என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கன்னு சொல்லியிருக்கு. இன்னைக்கு 7% என்று தோழர் சொல்றார், தியாக சொல்ற 9% பிரிட்டிஷர் நமக்கு கொடுத்தான்ற. அதனால 7 வேணாம் 9 வேணாம், சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்து என் இஸ்லாமிய உறவுகள் 12% இருக்கான், இல்ல 15% இருக்கான், இல்ல 17% இருக்கான், இல்ல 7 இல்லையா 5 தான் இருக்கான், இல்ல 3 இல்ல 2 தான் இருக்கானா, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனா சாதி வாரி கணக்கெடுப்பு நான் நடத்த மாட்டேன்னு சமூக நீதி அரசு சொல்லலாமா? பீகார்ல எடுக்கல, ஒடிசாவில் எடுக்கல. இன்னைக்கு நாம் கூட்டணி இருக்கிற நீங்கள் அங்க வகிக்கின்ற இந்திய கூட்டணி இன்றைக்கு அகில இந்திய முழுவதும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்தார்களா இல்லையா? அவர் முன்னோட்டமாக இன்னைக்கு தெலுங்கானாவில் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்களா இல்லையா? ஏன் சமூக நீதி அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறது? அதனால் இங்கு பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருக்கிற எஸ்டிபி கட்சியினுடைய இந்த மாபெரும் பேரணியின் ஊடாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நான் கோரிக்கை வைக்கிறேன். உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சமூகங்களும் அவருடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு இடஒதுக்கீட்டை வழங்குங்கள். 2, எம்எல்ஏவாய் போய் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல் பேச்சு, ஏற்கனவே 2 முறை போனது இல்லை, இந்த முறை நான் சட்டமன்ற உறுப்பினராக 2021 சென்ற உடனேயே தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் அமைச்சரவைக்கும் நான் வைத்த கோரிக்கை, என் நீண்ட நாள் இஸ்லாமிய சிறைவாசி விடுதலை செய்யுங்கள் என்று தான் சொன்னேன். நீங்க உங்க கட்சிக்கு எம்எல்ஏ இல்லைன்னு கவலைப்படாதீங்க. நீங்க யாரோட கூட்டணினாலும் எனக்கு கவலை இல்லை. எஸ்டிபி கட்சியின் குரலாய் வேல்முருகனின் குரல் தமிழக சட்டமன்றத்தில் ஒலிக்கும். அப்படிதான் அந்த பரோல் விடுப்பு, உடல்நிலையால் பாதிக்கப்பட்ட தோழர்களை ஸ்டாலின் மருத்துவமனையிலே கொண்டு வந்து அனுமதித்தது. ஆக இந்த 2 கோரிக்கை நியாயமான கோரிக்கைகள். நாட்டுடைய பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுதலை செய்கின்ற அதிகாரம் இருக்கின்ற தமிழக அரசுக்கு ஏன் இஸ்லாமிய சிறைவாசிகளை அனைவரும் விடுதலை செய்வதில் என்ன உங்களுக்கு தயக்கம்? யாருக்கு பயப்படுகிறீர்கள் முதல்வர் அவர்களே? உங்களுக்கு இன்னைக்கு பரிந்து பேசுகிற கொஞ்சி குறவா கொஞ்சி உறவாடுகின்ற RSS பரிவார கும்பல்கள், மோடி கும்பல்கள் உங்களுக்கு நிக்க மாட்டான். நாளைக்கு உங்கள் சமூக நீதி கோட்பாட்டுக்கும் ஆபத்து வருகிறது என்று சொன்னால் இந்த மேடையில் இருக்கிற தலைமைகள் தான் உங்களுக்காக வாதாடுவார்கள், போராடுவார்கள் என்பதை புரிந்து கொண்டு எமது எஸ்டிபி கட்சியினுடைய 2 கோரிக்கைகளையும் தமிழக முதல்வர் உடனடியாக ஏற்க வேண்டும். இங்கே தலைவர் உள்ளிட்ட இந்த ஆளுமைகளுடைய கோரிக்கையை வர இருக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் உங்களின் குரலாய், ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் குரலாய் வேல்முருகனின் குரல் ஓங்கி ஒலிக்கும், ஒலிக்கும், ஒலிக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.